வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் இல்லையென்றால் முதன்மை தலையாரி AKDR தனது வெளியக அரசியல் ராஜதந்திரத்தை மையப்படுத்தி தற்போது மாலத்தீவில் தங்கியிருக்கின்றார். மாலத்தீவு அரசு தலைவர் முகமது மொய்சுவின் அழைப்பில் அங்கு நிற்கும் AKDR நாளை மறுதினம் மாலத்தீவிலிருந்து மீண்டும் இலங்கை தீவுக்கு திரும்பிக் கொள்ளும் வேளை இலங்கை பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த 30% வரி என்ற விடயத்தில் புதியதொரு டீல் வருமா, இல்லையென்றால் இந்த பேச்சுக்கள் சொதப்பி 30% வரிதான் தொடருமா என்ற ஒரு விடயம் கேள்வியாக எதிரொலிக்கின்றது. இந்த கேள்விக்குரிய விடையை வாஷிங்டன் வழங்க வேண்டும் என்பது ஒரு நியதி. இலங்கையைப் போலவே எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 30% வரி என அறிவிக்கப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இந்த வரியை தற்போது அரை பங்காக, அதாவது 15% ட்ரம்ப் நேற்று குறைத்திருக்கிறார். பிரித்தானியாவின் ஸ்கொட்லாந்து பகுதியில் 5 நாட்களுக்குரிய தனிப்பட்ட பயணமாக தங்கியிருக்கும் donaldtrump ஐரோப்பிய ஒன்றிய ஆணையகத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயனுடன் நடத்திய சமரச பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டது. அந்த வகையில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வணிகத்தில் மிக முக்கியமானதொரு உடன்பாடு, அதாவது இரண்டுமே உலகின் மிகப்பெரிய வணிக பங்காளிகளாக உள்ள நிலையில் இந்த உடன்பாடு எட்டியுள்ளது. அதாவது இரண்டுமே மிகப்பெரிய வணிக பங்காளிகளாக உள்ள நிலையில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஒருவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிரான வரிகளை ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 30% என நடைமுறைப்படுத்தி இருந்தால் அதற்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்க உற்பத்தி பொருட்களுக்கு பதிலடியாக வரி விதிப்பை உயர்த்தி இருக்கும். குறிப்பாக அமெரிக்காவின் வாகன உதிரிப்பாகங்கள், போயிங் விமானங்கள், அமெரிக்க மாட்டிறைச்சி உட்பட்ட அமெரிக்க இறக்குமதிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பதிலடி விதித்தால் அதனால் அமெரிக்காவுக்கும் பாதகம் ஏற்படக்கூடும் என்ற நிலைமை உற்று நோக்கப்பட்ட நிலையில் இரண்டு தரப்புமே இப்போது ஒரு உடன்பாடு கண்டு ஐரோப்பிய ஒன்றிய உற்பத்தி பொருட்களுக்கு இனிமேல் அமெரிக்காவில் 15% வரி என ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை வாஷிங்டன் இதுவரை அதற்கு விதித்த 30% வரியில் எந்த தளர்வுகளையும் அறிகுறியாக காட்டவில்லை. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 44% வரியிலிருந்து 30% குறைக்கப்பட்டதே இலங்கைக்கு ஒரு வரப்பிரசாதம் என வாஷிங்டன் கருதி கொண்டாலும் இலங்கையோ இந்த 30% வரி விதிப்பு கூட தனது பொருளாதாரத்துக்கு கடுமையான பாதிப்புகளை உருவாக்கிக் கொள்ளும் என்பதால் இந்த 30% வரியை ஆக குறைந்தது 20% குறைக்குமாறு அமெரிக்காவிடம் இறைஞ்சிக் கொள்கிறது. ஆனால் இந்த இறைஞ்சுதலுக்கு தான் இன்னமும் அங்கிருந்து பதில் வரவில்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை இதுவரை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், பிரித்தானியா, ஜப்பான், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் ஆகிய நாடுகளுடன் தான் வணிக ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார். இலங்கை போன்ற நாடுகளுக்கு இன்னும் அவர் இந்த விடயத்தில் வெளிச்சம் எதனையுமே பாய்ச்சவில்லை. இந்த பின்னணியில் தான் மாற்று திட்டங்களுக்காக ஸ்ரீலங்கா ஓடித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் மேற்குலக நாடுகளில் இருந்து இலங்கைக்கு உல்லாச பயணிகளாக வருவோர்க்கு விசா கட்டணங்கள் இல்லை என்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. எனினும் அமெரிக்க வரி ஸ்ரீலங்காவுக்கு முக்கியமான தாக்கத்தை செலுத்தும் என்பதால் அமெரிக்காவின் வரி விதிப்பில் அது தொடர்ந்தும் ஒரு தனிவே நிலையை எதிர்நோக்கும் பின்னணியில் மாற்று திட்டங்களும் நகர்த்தப்படுகின்றன. அந்த வகையில் கடந்த சனியன்று மாலத்தீவு தனது 60வது சுதந்திர தினத்தை கொண்டாடிய போது இந்திய பெரியண்ணர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சிறப்பு அதிதியாக சென்று திரும்பிய பின்னர் ஸ்ரீலங்கா தலையாரியின் மாலத்தீவு பயணம் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. மாலத்தீவை பொறுத்தவரை அதன் அரசு தலைவராக முகமது மொய்சு 2023ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட போது அவர் வெளிப்படுத்திய இந்திய எதிர்ப்பு நிலையும் சீன ஆதரவு நிலையும் பிரபலமான ஒரு நிலையாக நோக்கப்பட்டது. ஆனால் இப்போது மொய்சுவும் மாலத்தீவின் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக தற்போது இந்தியாவிடம் ஓரளவுக்கு தனிவு நிலையை இல்லையென்றால் சமரசத்தை எதிர்நோக்குவதும் வெளிப்படையாகவே தெரிகின்றது. மாலத்தீவை பொறுத்தவரை அது சீனாவுடன் சுதந்திர வணிக ஒப்பந்தத்தில் ஒப்பமிட்ட ஒரு நாடு. இதனை விட சீனாவின் இலட்சிய திட்டமாக இருக்கக்கூடிய பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தில் மாலத்தீவு வெளிப்படையாக இணைந்த ஒரு நாடும் கூட. கடந்த ஆண்டு இந்தியாவுக்கு முன்னர் சீனாவுக்கு பயணப்பட்ட முகமது மொய்சு மாலத்தீவு சிறிய நாடாக இருந்தாலும் அதனை அடக்கிக் கொள்ள யாருக்கும் உரிமை இல்லை என சாடை மாடியாக இந்தியாவை கண்டனம் செய்து ஒரு கருத்தை தெரிவித்தார். மாலத்தீவு அரசு தலைவரின் இந்த கருத்துக்கு பதிலடியாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் மாலத்தீவை மிரட்டிக் கொள்ளும் ஒரு நாடு அதற்கு $4.5 பில்லியன் அளவிற்கு நிதியுதவியை வழங்குமா என குறிப்பிட்டு இந்தியா மாலத்தீவுக்கு செய்த நிதியுதவியையும் சுட்டிக்காட்டினார். இவ்வாறாக ஒரு கொதிநிலை இருந்த நிலையில் கடந்த வார இறுதியில், குறிப்பாக வெள்ளி சனியில் இந்திய பிரதமர் மாலத்தீவில் நின்ற போது மாலத்தீவு ஒரு தனிவு நிலையை வெளிப்படுத்தியது. குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தனிவு நிலைக்கு கொண்டு வந்ததான தோற்றப்பாட்டை உருவாக்கி கொண்டது. குறிப்பாக அரசு தலைவர் முகமது மொய்சு ஒரு தனிவு நிலையை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் மோடியுடன் விருந்து உண்டபோது இந்த சமரச நிலை வெளிப்பட்டது. பதிலுக்கு இந்தியாவும் மாலத்தீவுக்குரிய கடன் குறைப்புகள், பல உதவி திட்டங்களையும் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக மாலத்தீவுக்கு புதிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒன்றை இந்திய நிதியுதவியில் நிர்மாணித்து கொடுப்பது, அந்த தீவில் புதிய வீதிகளை நிர்மாணித்து வழங்குவது, இலங்கை தீவை போலவே வீட்டு திட்டங்களையும் மாலத்தீவுக்கு இந்திய பிரதமர் அறிவித்திருக்கின்றார். 4000 வீடுகள் இந்திய நிதியுதவியில் கட்டி கொடுக்கப்படும் என மாலத்தீவுக்கான அறிவிப்புகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இப்போது இரண்டு நாடுகளுமே, அதாவது இந்தியாவும் மாலத்தீவும் சுதந்திர வணிக ஒப்பந்தம் குறித்தும் பேசுகின்றன. ஏற்கனவே மாலத்தீவு சீனாவுடன் இவ்வாறான ஒரு சுதந்திர வணிக ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. நரேந்திர மோடி மாலத்தீவிலிருந்து திரும்பிய கையுடன் தற்போது அனுரகுமார திசாநாயக்கா மாலத்தீவுக்கு சென்றிருக்கின்றார். இலங்கைக்கு அடுத்ததாக இந்து சமுத்திர பிராந்தியத்தில் ஒரு புவிசார் அரசியல் மையத்தில் மாலத்தீவு இருப்பதால் மாலத்தீவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர தேடல்களும் முக்கியமானவையாக நோக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் வெளியரங்க அதிர்வுகள் இவ்வாறு இருக்க, ஈழத்தமிழர்களின் சமூக ஊடக பரப்பின் பெருவகிவாகம் அவர்களுக்கு சாபமாக மாறிக்கொள்கின்றதா அல்லது வரமாகத்தான் இயங்கிக் கொள்கின்றதா என்ற இரட்டை தெரிவு வினாக்களை வலுவாக்கிக் கொள்ளும் வகையில் நகர்வுகள் வெளிப்படுகின்றன. முக்கியமாக சில பிரச்சனைகளின் திசை திருப்பிகளாகவும் அவ்வப்போது இந்த சமூக ஊடக பரப்பில் சூட்சுமங்கள் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. அந்த வகையில் Nallur முருகன் ஆலய வீதியில் திருவிழா காலத்தில் கொட்டப்படும் வடமராட்சி மண் குறித்த ஒரு கிளறல் இந்த வருடம் சமூக வலைத்தளத்தில் இப்போது எதிரொலிப்பதை காண முடிகின்றது. வடமராட்சி கிழக்கு என்றல்ல, வடக்கு கிழக்கில் இடம்பெற்று வரும் மண் அகழ்வுகள் உட்பட்ட தமிழர் தாயகத்தின் மீதான தரை மற்றும் கடல் வளங்களின் சூறையாடல்கள் பெரும் அவலத்தையும் சுற்றுச்சூழல் அச்சுறுத்தலையும் தொடர்ந்தும் நீட்சிப்படுத்துவது ஒரு யதார்த்த நிலைமை. இந்த பின்னணியில் மத உணர்வுகளுடன் முடிச்சு போடும் வகையில் இந்த திடீர் கிளறல் நிலை வருகிறது. இதனால் இரட்டை எச்சரிக்கைகள் இப்போது தேவைப்படுகின்றன. அரசியல் கையறு நிலையில் உள்ள ஈழத்தமிழர்களை மையப்படுத்தி மலினமாக அரசியல் கன்னிவெடிகளின் விதைப்பு தொடர்ந்தும் நகர்த்தப்படும் பின்னணியில் இந்த வடமராட்சி மண் குறித்த புதிய சிலிர்ப்பு எழுகிறது. கடந்த 20 வருட காலத்துக்கு மேலாக வடமராட்சி பகுதி பெரும் சுற்றுச்சூழல் அவலத்தை எதிர்கொள்ளும் ஒரு பகுதி. குறிப்பாக நாகர்கோயில், அம்பன், குடத்தனை, மணற்காடு உட்பட்ட கிராமங்கள் இந்த சட்டவிரோத மண் அகழ்வு அவலத்தை எதிர்கொள்கின்றன. இந்த பின்னணியில் இப்போது Nallur முருகன் ஆலயத்துக்கு தேவைப்படும் மண் அம்பன் பகுதியிலிருந்து கொண்டு செல்வது தொடர்பான சர்ச்சைகள் கிளம்பியுள்ளன. Nallur ஆலய நிர்வாகம் திருவிழா காலத்தில் இந்த மண் தேவை என வெளிப்படையாக 3 மாத காலத்துக்கு முன்னரே சட்ட ரீதியாக இந்த மண்ணை கோரியதாகவும், இந்த கோரிக்கையின் அடிப்படையில் Nallur ஆலயத்துக்கு வடமராட்சி மணலை விநியோகிப்பதற்கான அனுமதி யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு அதிகாரபூர்வமாக கிட்டியதாகவும், அதன் அடிப்படையில் தான் மண் அகழ்வு வடமராட்சியில் இடம்பெற்றதாகவும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்த பின்னணியில் இவ்வாறான சமூக ஊடக பரப்பு கிளறல்கள் வருகின்றன.
கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம் என்ற வகையில் இந்த விடயத்தில் ஒரு சுமூகமான முடிவு தேவைப்படுகிறது. இவ்வாறாக வலிந்த நுள்ளுப்புராண்டு கிள்ளுப்புராண்டுகள் கருப்பு ஜூலை நீதிகோரல் மற்றும் Chemmani பொறுப்புக்கூறலின் பின்னணியில் முன்னகர்த்தப்படுவது அவதானிக்கப்படும் ஒரு விடயம். நேற்று இலங்கை தழுவிய ரீதியில் கருப்பு ஜூலைக்குரிய நீதிகோரல் போராட்டங்கள் இடம்பெற்றன. அந்த வகையில் வடமராட்சி நெல்லியடியில் நேற்றிரவு இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் பங்கெடுத்த தமிழரசுக் கட்சி Sumanthiran வாய் புளித்தது அல்லது மாங்காய் புளித்தது என உலகிலேயே இடம்பெற்ற மிக மோசமான இனப்படுகொலை களங்களில் ஒன்றாக செம்மணியை அடையாளப்படுத்தினார். அவ்வாறாக அடையாளப்படுத்தியவர் செம்மணிக்கு சர்வதேச நிபுணத்துவ பிரசன்னத்தையும் கோரினார். இலங்கை தீவை பொறுத்தவரை அரசியல்வாதிகளின் சுருதி மாற்றங்கள் அவ்வப்போது பதிவாகிக் கொள்கின்றன. JVPயின் தொழிற்சங்க தளபதியாக ஒரு காலத்தில் இருந்து இலங்கை தீவின் வேலை நிறுத்தங்களுக்கு பின்னணியாக இருந்த அதே தரப்பு இப்போது ஆட்சிக்கு வந்தவுடன் வேலை நிறுத்தங்கள் நாட்டுக்கு சாபக்கேடு என சபித்துக் கொள்கின்றன. அவ்வாறான ஒரு சபித்தலை JVPயின் தொழிற்சங்க தளபதியான KD லால்காந்தாவும் வெளிப்படுத்தும் நிலையில் இப்போது அவர்தான் அனுரகுமார திசாநாயக்காவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், அவருடன் பயணிக்கும் வாகன தொடரணிகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற புதிய சுருதியை வெளிப்படுத்துகிறார். அமைச்சரான தன்னை விட தனது அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகளே அதிக சொகுசு வாகனங்களை பயன்படுத்துவதாக மூக்கால் அழுது கொண்ட KD Lalkantha அனுரகுமாரவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும், யார் விமர்சனங்களை தொடுத்தாலும் பரவாயில்லை, அனுரவுக்கு உலங்கு வானூர்திகள் உட்பட்ட பாரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடுவது பக்கத்து இலக்கி பாயாசம் கேட்டு தனக்கும் அதனை பரிமாற வைக்கும் ஒரு பாணியாக இருந்தாலும் ஒரு வருட காலத்துக்கு இடையிலேயே JVPயினரின் சிஸ்டம் சேஞ்ச் இவ்வாறான குரல்களால் முறைமை மாற்றத்துக்கு உள்ளாவதும் ஒரு அவதானிக்க வேண்டிய நிலைமைதான்.